சரி, காலேபு சொல்றான்ல அதை எளிதாய் சுதந்திரிக்கலான்னு. அப்போ இவங்க யாராவது கேட்டாங்களா எதை வச்சு நீ சொல்றேன்னு? அப்போ காலேப் தன்னுடைய ஃபெய்த்தை சொல்லியிருப்பான், தன்னுடைய விசுவாசத்தை சொல்லியிருப்பான். பாருங்க, ஆமே, பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய செயல்கள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவைகளுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனாக்கின் புத்திரர் இருந்தாங்கன்னு சொல்லும் போது காலேப் எழும்பி அதை எளிதில் சுதந்திரிக்கலாம் சொல்லும் போது இன்னும் அட்வான்ஸா சொல்றாங்க, அந்த ராட்சச புத்திரர்கள் இருந்தாங்க. இனி என்ன சொல்ற பாப்போம். இந்த இடத்துல தான் யோசுவா எந்த பக்கம் நிக்கிறான் தெரியுமா? மற்ற அத்தனை பேர் சொன்ன துர்ச்செய்தியின் பக்கம் அல்ல, ஒருவன் சொன்ன நற்செய்தியின் பக்கம் நிக்கிறான். ஹல்லேலூயா. உங்களை சுத்தி நாலா பக்கத்தில் இருந்து துர்ச்செய்தி பரப்புகிறவர்கள் உண்டு. ஆனால் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி வரும்போது நீ அந்த பக்கத்துல தான் நிக்கணும். அதனாலதான் கர்த்தர் சொன்னார், இந்த காலேபும் யோசுவாவும் தவிர ஒருவன் நற்செய்தி சொல்லுகிறான், இன்னொருவன் நற்செய்தியை கேட்கிறான். ஒருவன் நற்செய்தி சொல்லுகிறான், இன்னொருவன் நற்செய்தி பக்கம் வந்து நிற்கிறான். மெஜாரிட்டி எங்க? மெஜாரிட்டி எத்தனை சொல்றாங்க? ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. அதனால காலேப் இங்க, காலேப் கூட யோசுவா நிக்கிறான். நம்ம எந்த பக்கம், எந்த சத்தத்துக்கு உள்ள நிக்கிறோம்? யோபுவை சுற்றி 4 திசையிலிருந்து 4 பேர் வந்து துர்ச்செய்தி சொன்னாங்க. ஆனா யோபு சொல்லுகிறார், எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கலாம், நான் உங்க வார்த்தையை காத்துட்டு இருக்கிறேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லு. Glory. ஹல்லேலூயா. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க. ஆமென். ஹே, நீ எங்க இருந்த? நீயும் இருப்பு காலவாயிலிருந்து, அப்படிதானே இருக்கு. இருப்பு காலவாயிலிருந்து ஒன்னு புறப்பட பண்ணிருக்க. இதுக்கு மேல என்னப்பா வேணும் எவிடன்ஸ்? இதுக்கு மேல என்ன வேணும்? இன்னைக்கு நீ ஏனாக்கின் புத்திரரை பெருசா பேசிட்டு அவங்க இருக்கிறது வரைக்கும் என்னால சுதந்திரிக்க முடியாது, அவங்க இருக்கிறது வரைக்கும் முடியாது, அதனால நம்ம எகிப்துக்கே போயிருவோம். அங்க யாரு இல்ல? பார்வோன் இல்ல, அங்க அவன் இல்ல, இங்க இவன் இருக்கிறான். அதனால நமக்கு எங்க போவோம்? ஆமென். பரலோகத்துக்கு போலாமா? அங்க போற வழியில சாத்தான் இப்படி நிக்கிறான், அதனால நம்ம அங்க போக வேண்டாம். நம்ம எங்க யாக்கோபு கானான் வீட்டுக்கு போகும்போது தான் ரெண்டு பேரும் பிரச்சனைக்கு வராங்க. யாரெல்லாம்? லாபானும் ஏசாவும். உடனே வேண்டாம் மாமா, நான் அங்கேயே வந்துடுறேன் மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டு வரல. அவன் புறப்படுறதுல உறுதியா இருந்தான். கர்த்தர் லாபான்ட்ட பேசிட்டார், என் பிள்ளைய தொட்டுறக்கூடாதுன்ட்டார், ஒரு தீங்கு செஞ்சிடக்கூடாது. ஏசாக்கு மனசை மாத்தி விட்டார். தகப்பனிடத்துல வருகிறான். நாம் சுதந்திரத்தை நோக்கி பயணிக்கிறவர்கள். இங்கே நாம் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அங்கே நித்தியத்தில் நாம் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நாம் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு அதான் அடிக்கடி சொல்லுகிறது, உலகம் கொடுக்கிற 1 லட்சத்தை சத்துரு தடுக்க மாட்டான், உன்னதர் கொடுக்கிற 100 ரூபாய் கூட சத்துரு தடுப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அதுல அவங்களுக்கு போதுமானது இருக்கும். அதனால அதான் தேவன் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாத்தான் என்னதான் அந்த உலகம் ஃபுல்லா அவன் கையில வச்சு ஆடு அதை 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 உருட்டினாலும் சரி, அதை என்ன பண்ணாலும் சரி, அவனுக்கு பரலோகத்திலிருந்து ஒரு நன்மையும் அவனால பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த கடுப்பு இருக்கும்ல அவனுக்கு. ஹல்லேலூயா. அவன் இருக்கும்ல, என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும். இன்னைக்கு நம்ம கிருபையில நிக்கிறோம்னா அவனுக்கும் கிருபைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அவன் விழுந்தது எங்க இருந்து? மேல இருந்து என்ன டைவடிச்சு விழுந்திருப்பான் இல்ல. அதனால நம்மளை தள்ளி விட்டது அவன் சிரிச்சான். நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் திரும்ப எழும்பி நிற்கிறான். இது அவனால தாங்க முடியல. ஹல்லேலூயா. சத்துருவுக்கு கிடைக்காதது தேவ பிள்ளைக்கு கிடைத்தது. அதுக்கு பேர் தான் கிருபை. அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக. ஹல்லேலூயா. எனவே தேவையில்லாத விஷயங்கள் நம்மில் மிஞ்சி வல்ல அதை அமர்த்தணும் இயேசுவின் நாமத்துல. அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். இந்த சத்தம் எழும்பிட்டுன்னா, இந்த எண்ணங்கள் நம்மில் எழும்பிட்டுன்னா, சுதந்திரிக்கிறதுக்கு பதிலாக என்ன செய்வோம்? சுத்திட்டு இருப்போம். எத்தனை பேருக்கு சுத்துறது பிடிக்கும்? சுத்தணுமா சுதந்திரிக்கணுமா? ஆமென், ஆமென். ரெண்டாவதாக அவன் சுதந்திரிப்பதில் தீவிரம் காண்பிக்கிறவன். அதே 30வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய்.
எல்லாரும் சொல்லுங்க, அதை கொஞ்சம் லேட்டா சொல்லுங்க. உடனே போய், உடனே எப்படி சொல்றார்? அது தீவிரம் காட்டுறான், தீவிரம் காட்டுறான். அவனுடைய தீவிரத்துக்கு காரணம் என்ன? என்னால தாமதம் வந்துடக்கூடாது. அதுதான்.
அதாவது அவர் அவருடைய வேலையில செய்வாருங்க. ஆனா என்ன நம்மளால டிலே ஆயிடக்கூடாது. அதனால அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? தீவிரம் காண்பிக்கிறான். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தாமதங்கள் நம்முடைய எண்ணங்களை மாத்திட்டே இருக்கும், மாத்திட்டே இருக்கும். ஆபிரகாம் பாத்தீங்களா, விசுவாசத்துல உறுதியா இருந்தவன் கடைசியில ஆண்டவர்கிட்ட போய் இஸ்மவேல் உமக்கு முன்பாய் பிழைப்பானாக வேற பிளான கொண்டு வர்றாருல. யோசேப்பை பாத்தீங்களா, தரிசனத்தை பெற்று வாழ்ந்தவன் கடைசியில பான பாத்திரக்கிட்ட போய் சரண்டரானால, நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை நினைத்துக்கொள். டிலே ஆகும்போது நம்முடைய எண்ணங்கள் மாறும். எதுக்கு இப்படி பண்ணணும், எதுக்கு ஜெபம் பண்ணணும்? அவன் சொல்றான், நம்ம இன்னும் டிலே பண்ணக்கூடாது. கண்ணில் காட்டிட்டார், காதுல கேட்க வச்சுட்டார், இப்ப கண்ணில் காட்டிட்டார். இனி என்ன செஞ்சுதான் ஆகணும்? சுதந்தரித்து தான் ஆகணும். நம் தேவன் யார் தெரியுமா? வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராது என்று சொல்லுகிறவர். அந்த டைம் வரும்போது தீவிரமாய் பாருங்கள். இந்த பார்வோன் ஒரு ஆர்டர் போடுவான். என்ன ஆர்டர் போடுவான்னா, யோசேப்பை கொண்டு வா. ஏன்னா அவர் ஒரு சொப்பனம் பார்ப்பாரு. அவர் பார்த்த சொப்பனத்தினால அங்க இருக்கிற எல்லாருக்கும் தூக்கமும் போச்சு. ஏன்னா இவருக்கு தலைக்குள்ள ஃபுல்லா பசுக்கள் ஓடிட்டே இருக்கு. 7 கொளுத்த பசுக்கள், அடுத்து 7 மெலிந்த பசுக்கள். மெலிந்த பசுக்கள் போய் கொளுத்த பசுக்கள் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு இவரு எழும்பி இருந்துட்டு, என்னடா இது தலைக்குள்ள ஃபுல்லா இவ்வளோ பசுக்கள் ஓடுனா, எல்லாரும் எழுப்பி விடு, எல்லாம் வந்து நிற்கிறாங்க. இப்படி ஒரு சொப்பனம் பார்த்து இதுக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு. அப்பதான் பானை பாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வருது, அவன் சார் இப்படி எங்க ஜெயிலில் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு. உடனே பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். இந்த சிங்காசனத்தில் இருக்கிறவனுடைய அந்த ஆர்டர் வந்ததும் வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41:14, அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அடுத்த வார்த்தை, அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில். பாருங்க, ஒரு ஆர்டர் சிங்காசனத்திலிருந்து விழுந்ததும் அது காவற் கிடங்குல இருக்கிறவன் எப்படி வந்தானா? தீவிரமாய் கொண்டு வந்தான். அப்ப அந்த ஆர்டர் வெளிப்பட்டதும் அதை தீவிரமாய் நிறைவேற்றுகிற சேவகர்கள் பார்வோன் பக்கத்தில் நிற்கிறாங்க. பரலோகத்திலிருந்து ஒரு ஆர்டர் வந்ததும் அதை தீவிரமாய் நிறைவேற்றுகிற தூதர்கள். ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், இது முதல் தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் காண்பீர்கள்.
இந்த காலேபுக்கு என்னன்னா, இவ்வளவு நாள் கேட்க வச்சுட்டு இப்போ பக்கத்துல கொண்டு 40 டேஸ் தான் தூரம் இருக்கு, 40 நாள்ல போயிடலாம். அதனால நம்ம டிலே பண்ணா 41 நாள் ஆகும், 42 நாள் ஆகும், மொத்தம் 40 நாள் தான். இப்ப புறப்பட்ட 40 நாள்ல சுதந்திரிக்கலாம். அப்படி இருக்கும்போதுதான் 40 வருஷம் சுத்திட்டாங்க. சுதந்திரிக்கிறதுல தீவிரம் காட்டணும். நம்ம பிரச்சனை என்னன்னா, இப்போ ஒரு 30 நாள் ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி அது நடக்கலையா, தீவிரத்தை விட்டுருவோம். விடக்கூடாது, விடக்கூடாது. அவர் அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். நம்ம தீவிரம் காட்டும் போது விலங்குகள் எல்லாம் அறுப்புண்டு போகும், துரத்தப்பட வேண்டியவைகள் துரத்தப்படும். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நேரம் போகிறதுனால அடுத்த வார்த்தை வேகமாக சொல்லுங்க. மூன்றாவது, பின்னானவைகளை விரும்பாதவன். இந்த காலேபு எங்கேயுமே ஒரு இடத்துல கூட எகிப்துக்கு போவோன்னு பேசவே இல்லை. ஏன்னா அவன் பின்னானவைகளை விரும்பாதவன். மாறாக இந்த ஜனங்கள், அதாவது மற்றவர்கள் இந்த வேவு பார்க்க போனா, சாரி, இந்த ஆமா தேசத்தை வேவு பார்க்க போனாங்கல்ல, அவங்க எல்லாம் கானான் தேசத்தை பத்தி எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? 13:27 அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான் அப்படிம்பாங்க. பரலோகத்துக்கு போகணுமா? போகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சிலர். ஆனா இந்த காலேப் அதை எப்படி சொல்லுவார் தெரியுமா? 14:7 இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம். இப்ப தெரியுது எப்படி, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, மகா நல்ல தேசம். அதன் அர்த்தம் என்ன? அவனுக்கு எகிப்து வேண்டாம், அவனுக்கு பழையது விட்டது இனி வேண்டாம். பின்னானவைகளை விரும்பாதவன். கர்த்தர் ஆயத்தம் பண்ணது. ஓ, அது எவ்வளவு சூப்பர் தெரியுமா? கர்த்தர் ஆயத்தம் பண்ணது எவ்வளவு மேன்மை தெரியுமா? அது மகா. மற்றவங்க எப்படி சொல்றாங்க? அது பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசம்தான். பரலோகத்துக்கு யாருக்கெல்லாம் போகணும்? போகணும். ஆனாலும் அங்க உள்ள கனியை கொண்டு எகிப்துல வச்சு சாப்பிடுறதுல இருக்கிற சந்தோஷம் எல்லாருக்கும். அங்கிருந்து மன்னா இங்க வரணும், இங்க இருந்து போய் அங்க அந்த மறைவான மன்னாவை சாப்பிடுறது யாருக்கும்? ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் வந்து சும்மா சொல்றான்னு வைங்களேன், இன்று நான் உன்னை எடுத்துக்கொள்ளவா மகளே அப்படி கேட்டா, ஆண்டவரே என்ன விட்டுருங்க, சர்ச்சில் என் பக்கத்துல ஒரு ஆள் இடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்கள எடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நான் ஃப்ரீயா இருந்தேன். அதாவது பின்னானவைகளை மறந்து, பின்னானவைகளை மறக்கிறோமா? ஏன் எளிதில் சுதந்திரிக்க முடியவில்லை?
ஆண்டவரே, நீர் உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்தவைகளை ஒரு கண்ணும் காணவில்லை. அவன் அதெல்லாம் எவ்வளவு ருசிச்சு எழுதியிருப்பாங்க. உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணினவைகள். ஏன்னா ஆண்டவர் எப்பவுமே பெஸ்ட் தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பைபிளே இருக்குல்ல, இந்த கிறிஸ்துவின் பைத்தியம் என்பது அப்படி ஒண்ணு கிடையாது. ஒருவேளை பைத்தியம் என்ன, எதுவுமே யோசிக்காம செய்யறது. ஒருவேளை ஆண்டவர் எதையாவது யோசிக்காம செஞ்சா கூட மனிதனுடைய ஞானத்திலும் மேலதான் இருக்குமா. ஆண்டவர் சும்மா சும்மா ஐயா தெரியாம கைத்தட்டுப்பட்டு, சில கைத்தட்டுப்பட்டு உடையும் தெரியுமா? சில வேணும்னு உடைச்சிட்டு என்ன சொல்லுவாங்க தெரியாம. அவர் தெரியாம பண்றது கூட இந்த மனிதன் மொத்தமா இருந்து யோசிச்சுட்டு ஒண்ணு செய்வான் தெரியுமா, அதை விட பெஸ்டா தான் இருக்குமா. அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். அப்ப அவர் நமக்காய் ஆயத்தம் பண்ணினது எப்படி இருக்கும்? The best. எசேக்கியேல் 20:6 அதுதானே ஆண்டவர் சொல்லுவார். எசேக்கியேல் அந்த வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 20:6, நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமுமான தேசத்திலே.
நான் அவர்களை அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களிலும் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து.
என்னங்க, அதாவது எதெல்லாம் நீ பெஸ்ட்னு சொல்றியோ அதை விட பெஸ்ட். அதுதான் காலேப் அப்படி பார்த்ததுனால அவனுக்கு இந்த பழசு மேல ஆசை வரல, எகிப்து மேல ஆசை வரல. அவன் ஒரு நாள் அந்த எகிப்துக்கு போவான்னு கேட்கல, எகிப்துக்கு போற கூட்டத்திலையும் அவன் சேரல. அதனாலதான் அந்த காலேப் மேல இவங்கெல்லாம் என்ன செய்தாங்க தெரியுமா? கல் எடுத்தாங்க எரியறதுக்கு. ஆமென். எகிப்து எகிப்து எகிப்துன்னு பேசுகிற கூட்டத்தில் இவன் இருக்க மாட்டான். அதனால இவனை யாருக்கும் பிடிக்காது. ஆமென். ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு பொண்ணு, அவளை குறித்து வீட்டில் சொல்றாங்க, இப்படி அவளை ஃப்ரெண்ட்ஸ் யாருமே சேர மாட்டேங்கிறாங்க. ஏன் சேர மாட்டேங்கிறாங்க? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சினிமா பார்க்க போகும்போது இவளை கூப்பிட்றாங்க, இவ போக மாட்டேங்கிறா. இந்த மாதிரி காரியத்துக்கு ஹாஸ்டலில் ஃபோனில் சினிமா பார்க்கும்போது இவ தள்ளி போய் நிற்கிறா, இவ ஜெபம் பண்ணுறா. சேராத்ததுனால இவளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒதுக்குறாங்க. இது இன்னைக்கு இல்லை, இது அன்னைக்கே நடந்துச்சு. இந்த பின்னானவைகள். பவுல் சொல்றார், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் அடையணும்னா பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லக்கை நோக்கி.
ஆமென். என்ன, கானான்ல இருந்து கொண்டு வர திராட்சை பழத்தை கொண்டு வந்து உக்காந்திருந்து எகிப்தின் வாழ்க்கையை என்ஜாய் பண்றது. அப்படிதான். எனக்கு டெய்லி கிருபை வேணும், ஆனா நான் எங்க தான் வாழ்வேன்? எகிப்துல தான் வாழ்வேன். எனக்கு டெய்லி உங்க தயவு வேணும், ஆனா நான் எங்க தான் வாழ்வேன்? எகிப்துல தான் வாழ்வேன். அங்கிருந்து மெனக்கட்டு தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து இங்கிருந்து இங்கேயே இருப்போம், எகிப்துக்கு போவோம். எனக்கு அவருடைய கிருபை வேணுமா, அவருடைய தயவு வேணுமா, அவருடைய அன்பு வேணுமா, ஆனா நான் விரும்புற வாழ்க்கை தான் அதை போவானா? பின்னானவைகளை மறந்து. நாலாவதாக, சத்துருவை பெரிதாய் பேசாதவன். அவன் ஏனாக்கின் குமாரரை பத்தி பேசவே இல்லை. அதுதான் காலேபின் விசேஷம். அவன் யாரை பத்தி பேசுறான் தெரியுமா? கர்த்தரை பத்தி பேசுறான். இவர் கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் தருவார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். ஐந்தாவதாக, தனக்கு சொல்லப்பட்டதை உறுதியாய் நம்பினவன். உறுதியாய். அதனாலதான் 40 வயசுல சொல்லப்பட்ட வார்த்தை 85 வயசுலையும் பிடிச்சிட்டு காலேப்ட்ட போய் கிளைம் பண்றார். சாரி, யோசுவாட்ட போய். அந்த வார்த்தையை எப்படி எழுதினேன் அதை சொல்லுகிறேன். கர்த்தர் மோசேயை கொண்டு காலேபோடு பேசினார். கர்த்தர் மோசேக்கு சொன்னார், மோசே காலேபுக்கு சொன்னான், காலேபு யோசுவாவுக்கு போய் அதை சொன்னான், யோசுவா அதை காலேபுக்கு கொடுத்தான். கர்த்தர் வார்த்தையை தந்துருவார் நமக்கு, யார் மூலமாவது தருவார். ஏதோ ஒரு மோசே மூலமா நமக்கு வார்த்தை கிடைக்கும். அந்த வார்த்தையை வாங்கிட்டு காலேப் யோசுவாட்ட போனது மாதிரி நம்ம யெசுவாட்ட போனோம். அவர் கொடுப்பார், கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் மோசே கிட்ட சொல்றார், இந்த காலேபு அவனை நான் சேர்ப்பேன், அவன் சந்ததியை சுதந்திரிப்பார்கள். காலேபுக்கு அதை மோசே அதை காலேபுக்கு சொல்றார். காலேப் அதை நேரா யார்கிட்ட கொண்டு போறாரு? யோசுவாட்ட போறார். யோசுவா கொடுக்கிறார். யோசுவா கொடுக்கும்போது இவங்க என்ன பேசுறாங்க? அங்க யாரெல்லாம் இருக்கிறாங்க? ஏனாக்கின் குமாரர் அகிமான், சேசாயி, தல்மாயு எல்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த காலேப் என்ன பண்ணார் தெரியுமா? யோசுவா 15வது அதிகாரம் 13வது வசனம்.
எப்புன்னேயின் குமாரனாகிய யோசுவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி ஏனாக்கின் தகப்பனாகிய
எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபுக்கு ஏனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணமாகிய எபிரோனை யூதா புத்திரரின் நடுவே பங்காக கொடுத்தான். அடுத்த வசனம், அங்கே இருந்த சேசாயி, அகிமான், தல்மா என்னும் ஏனாக்கின் 3 குமாரரையும் காலேப் இப்போ காலேபுக்கு வயசு எவ்வளவு தெரியுமா?
அங்கே இருந்த சேசாய் அகீமன் துரத்தி
85. அப்ப 40லயே காலேபு துரத்தி இருப்பான். ஆனா சிலர் கூட சேர்ந்து அவனை இதுதான் இதுதான் இவ்வளவு தாங்க உண்டு. சேசாயி அகிமா இதுதான் பேசிட்டு இருக்கோம். ராட்சச குமாரர் இருந்தாங்க. இந்த காலை நேரா போறார், 85 வயசு, ஏய் ஓடு அப்படின்ட்டார். துரத்தி விட்டு அடுத்து கீழே படிச்சீங்கன்னா தெரியும், பிள்ளைக்கு கல்யாணம் நடத்துறார். அந்த பிள்ளை தான் யார் தெரியுமா? அக்சா. எளிதாய் சுதந்திரிக்கலாம். அமர்த்த வேண்டிய மெயின் பாயிண்டே தான், அமர்த்திருங்க, வெளியே விட்டுறாதீங்க, அது சுத்த விட்டுரும், சுத்த விட்டுரும். எளிதாய். ஹல்லேலூயா. தேவன் நம்மை அழைத்தது சுற்றுவதற்கல்ல, சுதந்தரிப்பதற்கு. அப்படி எழுந்து நிற்கலாமா? எளிதாய். நேரம் போய்விட்டது. ஒரு 5 மினிட்ஸ்ல நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். முடிந்தவங்க எழும்பி நில்லுங்க. அப்படி வயசானவங்க அப்படி உட்காந்துக்கோங்க. கீழே இருக்கிறவங்களும் உங்களை உட்காருன்னு உட்காந்துக்கோங்க. ஆனா பக்கத்துல எழும்பி நிக்கிறாங்கன்னா எழும்பிருங்க, இல்லைன்னா கால் மிதிக்கும், அப்படி ஆயிரும். சிலருக்கு அதுல ஒரு சந்தோஷம், லைட்டா ஒரு அவன். இப்போ ஒரு 2 நிமிஷம், ஆண்டவரே என் வாழ்க்கையில என்னை சுற்ற விடுகிற எதுவும் எழும்பிடக்கூடாது, அது அமர்த்த கிருபை தாரும். எதிர்காற்று வீச எதிர்போரும் பேச என்னோடு இருப்பவர். ஆமென். அப்படியே நின்றவாறு உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வச்சு ஒரே ஒரு ஜெபம். ஆண்டவர், என்னால என் குடும்பம் சுத்திரக்கூடாது, சுத்தினது போதும்பா. எளிதாய் ஜெயிக்கக்கூடியது சகோதரா, எளிதாய் ஜெயிக்கக்கூடியது சகோதரி. சில வீண் பேச்சுக்கள், வீண் செய்கைகள், தேவையில்லாத எண்ணங்கள், அது 40 நாள்ல கிடைக்க வேண்டியது 40 வருஷம் ஆயும் கிடைக்கல. தகப்பனே, தகப்பனே, இது காலை அமர்த்தினது போல அந்த கிருபையை தாங்க. பவுல் சொன்னார், எந்த எண்ணங்களையும் நாங்கள் கிறிஸ்துவுக்கு சிறையாக்கி. நீங்க தான் மேல நிக்கணும். ஏனாக்கின் குமாரர் அல்ல, மேக ஸ்தம்பத்தில் அக்கினி ஸ்தம்பத்தில் உனக்கு மேல கர்த்தரை வச்சுட்டு நீ ஏனாக்கின் குமாரரை பெருசா பேசிட்டு இருக்க பாரு. இது ஆண்டவருக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா? இது ஆண்டவருக்கு எவ்வளவு வலி தெரியுமா? கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை தாரும். ஆண்டவர் எல்லாரும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, இனி நான் சுத்திரக்கூடாதுப்பா, சுதந்திரிக்கணும். என்னால என் குடும்பம் சுத்திரக்கூடாதுப்பா, என்னால என் குடும்பம் சுத்த கூடாதுப்பா. இந்த காலேபுக்கு எவ்வளோ எவ்வளவு வலி இருந்திருக்கும். 40 வயசுல கிடைக்க வேண்டியதை 85 வயசுல போய் வாங்குறார். ரீசன் என்ன? கூட இருக்கிறவங்களால சுதந்திரிக்க முடியல. சில நேரத்துல நமக்கு தோணுங்க, நம்ம இவ்வளவு அழுதோம், ஏன் நம்மளும் சுத்திட்டு இருக்கிறோம்? கூட இருக்கிறவங்களால சில சுபாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லா, தேவனுக்கு கோபத்தை கொடுக்கிற சில கேரக்டர்ஸ் நம்முடைய எல்லைக்குள்ள இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. சுத்தினது போதும், சுத்தினது போதும். மலை நாட்டுக்கு திரும்புங்கள், எபிரோனுக்கு திரும்புங்கள். இது சுதந்திரிக்கிற காலம், இது கொடியேற்றுகிற காலம். Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. புருஷர்களே, உங்க மனைவி கிட்ட எப்படி இருக்கிறீங்க? மனைவிகளே, உங்க புருஷர்கிட்ட எப்படி இருக்கிறீங்க? ஜெபம் ஓகே, எல்லாம் ஓகே. சில கேரக்டரை அமிழ்த்தி தான் ஆகணும், சில காரியங்களை அமிழ்த்தி தான் ஆகணும். தகப்பனே, தகப்பனே, பெற்றோரே, உங்க பிள்ளைங்க கிட்ட எப்படி இருக்கிறீங்க? உங்க மருமக்கள் கிட்ட எப்படி இருக்கிறீங்க? சுதந்திரிக்க வேண்டியது இப்ப சுத்திட்டு இருக்கிறோமா? நம்ம நியாயத்தை பிடிச்சு வச்சிட்டு இருக்கிறோம்ல. ஹல்லேலூயா. நம்ம காலேப அமுக்க பார்க்கிறோம், நல்ல எண்ணங்களை அமுக்க பார்க்கிறோம்.
ஆண்டவரே கிருபை தாரும். சுற்றினது போதும்பா, சுதந்திரிக்க வைங்கப்பா. வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா முன்வைக்கிறே, வேண்டாத பலவீனங்கள் ஆண்டவா மீண்டும் தலை தூக்காமல் மீண்டும் மாண்டு மடியட்டுமே, மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடியட்டும்பா. கிருபையினால் உம்முடைய சிங்காசனம் எங்கள் மேல் ஸ்தாபிக்கப்படுவதாக. காலேபை போல துரத்த வேண்டியவைகளை துரத்தி எளிதாய் சுதந்தரிக்க எங்களுக்கு கிருபை செய்யோ, கிருபை செய்யும். ஒவ்வொருவரை ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. நீ சுதந்திரத்துக்கு தூரமாய் சுத்தினது போதும்பா. ஒவ்வொருவரையும் சுதந்திரிக்க வைத்து சாட்சியாய் நிறுத்துவீராக. தேவ சமாதானம் கிருபை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். சமாதானத்தோடு அனுப்புங்க, சாட்சியாய் கொண்டு வாங்க. மகிமை கனம் துதி ஸ்தோத்திரம் அனைத்தும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.